சிறுவர் நீதிக் கதைகள் வலிமை சிங்கமும் கழுதைப்புலியும் பசுவை பிடித்து வைத்திருந்தன ஒரு நாள் சிங்கம் பசுவைக் குன்றது கழுதைப்புலி தன் குட்டியை சிங்கத்திடம் அனுப்பி தன் பங்கை கேட்டது கழுதைப்புலியின் பங்காக பசுவின் குடலை மட்டும் கொடுத்து அனுப்பியது சிங்கம் கழுதைப்புலியோ நீ ஏன் குடலை கொண்டு வந்தாய் அரைவாசி பங்குதானே நமக்கு உரியது என்று கேட்டது குட்டி கழுதைப்புலி சொல்லியது நான் சின்னப்பயல் பெரியவர்கள் கொடுப்பதைத்தான் வர முடியும் நான் எப்படி சிங்கத்தோடு விவாதிக்க முடியும் அதை கேட்ட கோபமான கழுதைப்புலி அந்த குடலோடு சிங்கத்தை பார்க்கப் போனது சிங்கம் உணவை உண்டு குகைக்குள் ஓய்வெடுத்துக் கொண்டிருந்தது கழுதைப்புலி வந்ததைக் கண்டு கண்களை அச்சமூட்டும் வகையில் வைத்திருந்தது ஏன் இங்கே வந்தாய் கர்ஜித்தபடி சிங்கம் கேட்டது பசுவில் பாதி கேட்க வந்த கழுதைப்புலி தற்போது தன் எண்ணத்தை மாற்றிக்கொண்டு பேசியது ராஜசிங்கமே நீங்கள் குடல் அனுப்பியதற்கு மிக்க நன்றி ஆனால் அதனை உங்களிடமே சேர்க்க முடிவு செய்துவிட்டோம் குடலை சிங்கத்திடம் கொடுத்துவிட்டு திரும்பிய புலியிடம் குட்டி கேட்டது பசுவில் பாதி கேட்கப் போன நீங்கள் குடலையும் கொடுத்துவிட்டு வருகிறீர்களே மகனே சிங்கம் மிக கொடூரமாக இருந்தது அதைக் கண்டு நடுங்கிவிட்டேன் எனவே எனது பங்கையும் கொடுத்துவிட்டு பாராட்டிவிட்டு வந்தேன் எல்லாம் நன்மைக்காக என்றது தாய் புலி நீதி நம்மை விட வலிமையானவர்களை கோபப்படுத்துவதை விட அவர்களை சாந்தப்படுத்துவதே பாதுகாப்பானது